நம்மினுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். நாம் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவுதான் துஆ கேட்டும், நாம் எவ்வளவுதான் நம்மினுடைய தேவைகளை எத்தி வைத்தும் நம்மினுடைய தேவைகள் நிறைவேறவில்லை என்றால், இன்னும் இன்னும் கொஞ்ச நாளில் கொஞ்ச நேரத்தில் நம்மினுடைய இந்த தேவைகள் நிறைவேற வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். கொஞ்ச நாளில் என்னுடைய கடனை அடைத்தாக வேண்டும், கொஞ்ச நாளில் நான் வீடு கட்ட வேண்டும், கொஞ்ச நாளில் நான் மருத்துவமனைக்கு பணம் சேர்க்க வேண்டும், மருத்துவமனைக்கு மருத்துவம் செய்வதற்காக, இப்படின்னு நம்மினுடைய வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தேவைகள், உடனடி தேவைகள் நிறைவேற்றி தர வேண்டும் என்றால், அப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால், இந்த ஒரு திக்கரை நீங்கள் முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதி வந்தீர்கள் என்றால் உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகிறான். ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபன் ஃபன்தஷிர்.